தேவனுக்கு மகிமை உண்டாவதாக மத்தியும் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் ஒன்று ஆபிரகாமின் குமாரனாகிய தாவிதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறு ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான் ஈசாக்கு யாக்கோபை பெற்றான் யாக்கோபு யூதாவையும் அவன் சகோதரரையும் பெற்றான் யூதா பாரேசையும் சேராவையும் தாமாரின் இடத்தில் பெற்றான் பாரேஸ் எஸ்ரோமை பெற்றான் எஸ்ரோம் ஆராமை பெற்றான் ஆராம் அம்மினதாபை பெற்றான் அம்மினதாப் நகசோனை பெற்றான் நகசோன் சல்மோனை பெற்றான் சல்மோன் போவாசை ராகாபின் இடத்தில் பெற்றான் போவாஸ் ஓபேதை ரூத்தினிடத்தில் பெற்றான் ஓபேத் ஈசாயை பெற்றான் ஈசாய் தாவீது ராஜாவை பெற்றான் தாவிது ராஜா உரியாவின் மனைவியாய் இருந்தவரிடத்தில் சாலமோனை பெற்றான் சாலுமோன் ரெகோபயாமை பெற்றான் ரெகோபயாம் அபியாவை பெற்றான் அபியா ஆசாவை பெற்றான் பெற்றான் யோசபாத் யோராமை பெற்றான் யோராம் உசியாவை பெற்றான் உசியா யோதாமை பெற்றான் யோதாம் ஆகாசை பெற்றான் எசிகாவை பெற்றான் எசேக்கியாசியை பெற்றான் பெற்றான் ஆமோன் யோசியாவை பெற்றான் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போகும் காலத்தில் யோசியா எக்கோனியாவையும் அவனுடைய சகோதரரையும் பெற்றான் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன பின்பு எகோனியா சலாத்தியேலைப் பெற்றான் சலாத்தியேல் சொரோ பாபேலைப் பெற்றான் சொரோ பாபேல் அபியூதைப் பெற்றான் அபியூத் எலியாகீமை பெற்றான் எலியாகீம் ஆசோரைப் பெற்றான் ஆசோர் சாதோக்கைப் பெற்றான் சாதோக்கு ஆகீமை பெற்றான் ஆகீம் எலியூத்தைப் பெற்றான் எலியூத் எலியாசாரை பெற்றான் எலியாசார் மாத்தானை பெற்றான் மாத்தான் யாக்கோபை பெற்றான் யாக்கோபு மரியாளுடைய புருஷனாகிய யோசேப்பை பெற்றான் அவளிடத்தில் கிறிஸ்து என்னப்படுகிற இயேசு பிறந்தார் இவ்விதமாய் உண்டான தலைமுறைகள் எல்லாம் ஆபரகாம் முதல் தாவீது வரைக்கும் பதினாலு தலைமுறைகளும் தாவீது முதல் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் வரைக்கும் பதினாலு தலைமுறைகளும் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் முதல் வரைக்கும் பதினாலு தலைமுறைகளுமாம் இயேசு கிறிஸ்துவினுடைய ஜனனத்தின் விவரமானது அவருடைய தாயாகிய மரியால் யோசிப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாயிருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான் அவன் இப்படி சிந்தித்து கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு தாவிதின் குமாரனாகிய யோசேப்பே உன் மனைவியாகிய மரியாலை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது அவள் ஒரு குமாரனை பெறுவாள் அவருக்கு இயேசு என்று பேரிடுவாயாக ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான் தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது அவன் இதோ ஒரு கன்னிகை கற்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள் அவருக்கு இம்மானுவேல் என்று பேரிடுவார்கள் என்று சொன்னான் இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம் யோசேப்பு நித்திரை தெளிந்து எழுந்து கர்த்தருடைய தூதன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்து அவள் தன் முதற்பேரான பேரான குமாரனை பெருமளவும் அவளை அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டான்